அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா மனிதர்கள் வாழ்க்கையில அனைத்து விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அப்போ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறாருங்க. ரிஷப ராசிக்கு அதாவது கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகஷீரிடம் நட்சத்திரம். இந்த மிருகஷீரிடம் பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய. அப்போ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு வராருங்க. அப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சியில ஜென்ம குருவாக குரு பகவான் உங்களுக்கு சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. ராசியில சந்திரனோடு குரு சேரும் பொழுது என்னவெல்லாம் நடக்கும்? பொதுவா ஒரு ராசியை நோக்கி ஒரு கிரகம் வரும் பொழுது அந்த கிரகம், அதாவது அந்த ராசி அன்பர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரகமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில முதல்ல குரு பகவான் பாத்தீங்கன்னா இயற்கையான ஒரு சுப கிரகம், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. அதே நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா அசுரகுரு. அப்போ ராசியில வந்து அமரக்கூடிய கிரகம் அப்படின்னா தேவகுரு. அப்போ இரண்டுமே பாத்தீங்கன்னா எதிர் எதிர் கிரகங்கள். அப்போ பாவ ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு அஷ்டமாதிபதியா வராருங்க. அஷ்டமாதிபதியா வந்து ராசியிலே உங்களுக்கு அமரும் பொழுது உங்களுக்கு நீங்க யாரை சார்ந்து இருக்கிறீங்களோ, குறிப்பா இப்போ வந்து எப்படி சொல்றது, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு வருமானம் உயர போகுதுங்க. குரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலுமே கூட அவர் பதினோராம் வீட்டு அதிபதியாக வராருங்க. அப்போ பதினோராம் வீட்டு அதிபதி சந்திரனோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ குருவின் சாதகம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சனியின் சாதகமும் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கு. அப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாங்க. குருவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான் செய்ய போறாருங்க. ஆனா உங்களுக்கு ஜென்ம குரு எப்பவுமே ஒரு பலனை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதனுக்கு எதிர்கிரகமா இருக்கின்ற காரணத்தால, அஷ்டமாதிபதியா இருக்கின்ற காரணத்தால சில நன்மைகளையும் தீமைகளையும் கலப்பு பலன்களாகவே செய்வாருங்க. அது என்ன தீமை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு லாபம் வரும் பொழுது கூடவே ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் வரும். பொதுவா ஜென்ம குரு ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் பொழுது சில நெருக்கடிகளை உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. ஒரு சம்பவத்தை நடத்திட்டு, ஒரு சம்பவம்னா ஒரு நல்ல விஷயங்களை நடத்திட்டு அதன் பின்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு அவமானமும் விதைச்சிருவாரு அப்படின்னே சொல்லலாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அவமானத்தை தாங்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பொதுவா பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கறத நீங்க மறக்கவே கூடாதுங்க. அதே சமயத்துல உங்களுக்கு சந்திரன் மீது குரு வரும் பொழுது உடல் பருமன் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உணவு கட்டுப்பாடு இந்த காலகட்டத்துல அவசியம் தேவைப்பட போகுது. குரு பகவானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொலஸ்ட்ராலை அதிகரிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதால மத்திய வயது உள்ளவங்க உடல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கலாம். அப்போ உணவு கட்டுப்பாடு ரொம்பவே அவசியமாக இருக்குதுங்க. அதே நேரத்துல சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் வந்து சஞ்சரிக்கும் பொழுது உடல்ல சர்க்கரை சத்து அதிகரிக்க கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு நாற்பது வயசு தாண்டிட்டீங்க அப்படின்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நீங்க வந்து உடல்ல அந்த டயபெட்டிஸ் செக்கப் செய்து கொள்றது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் உங்களுக்கு விரய குருவாக இருந்துகிட்டு நிறைய விரயங்களை உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு கடன்களை ஏற்படுத்தி இருப்பாருங்க. அந்த இப்போ பாத்தீங்கன்னா ஜென்ம குருல உங்களுக்கு கடன்கள் படிப்படியாக அடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை தரப்போகிறாருங்க. ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்யறாருங்க. பொதுவா அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை வந்துட்டாலே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்க போகுது. ஐந்தாம் இடத்துல குரு பார்த்துட்டாலே பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக ட்ரீட்மெண்ட்ல இருக்கும், குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி அதிகரிக்க கூடும் அப்படின்னே சொல்லலாம். வயதானவர்களாக இருந்தால் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் செய்து பார்க்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய எதிர்கால திட்டத்துக்கு நீங்கள் செலவு செய்வீர்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவது உங்களுக்கு உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக அற்புதமான அமைப்புனே சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு மாணவர்களுக்கு படிப்பின் மீது நல்ல அக்கறை செலுத்துவார்கள். மனப்பாட சக்தி அதிகரிக்க கூடும். கல்வியில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறாருங்க. ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானம். அப்போ திருமணத்திற்குரிய பாகவம் அப்படின்னா அது ஏழாம் இடம். திருமணம் செய்து வைக்கக்கூடிய பாகவம் ஏழாம் இடம். கணவன் மனைவியிடையே நீண்ட நாட்களாக கருத்து வேறுபாடு, சில பிரச்சனைகள் இருந்து வந்தால் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகிவிடும் அப்படின்னே சொல்லலாங்க. பெரியவர்களால் அது தீர்த்து வைக்கப்பட போகுதுங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய, சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உங்களை தேடி வரும். சந்திரன் மீது குரு வந்துட்டாலே பாத்தீங்கன்னா சமுதாயத்துல உங்களுடைய சொல்லுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்க போகுதுங்க. கௌரவம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கிட்டக்கூடியது அப்படின்னா அது ஜென்ம குருங்க. நீங்க சேர்த்து வைத்த புண்ணியத்தின் வெளிப்பாடுதான் இந்த ஜென்மகுரு. ஆனா நெருக்கடிகள், சில சில அவமானங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்க. உங்களுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு நல்ல வழிப்படுத்தும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் குருவின் பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. தாய் வழி உறவு உங்களுக்கு நல்ல வழிப்படுத்தும். அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. குருவினுடைய பார்வை அவ் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னா மகர ராசியில விழுதுங்க. மகர வீடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வருதுங்க. பொதுவாக வெளிநாடு வெளி மாநிலம் செயல் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடம் பலம் பொருந்தி இருக்கணுங்க. அப்போ ஒன்பதாம் இடம் இங்க நல்லதொரு அமைப்புல இருக்கின்ற காரணத்தால நீங்க வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். அப்போ பாத்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனாருக்கு நல்லதொரு பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. தகப்பனார் வழி சொத்து, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறைய துவங்க போகுதுங்க. தகப்பனார் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. தகப்பனார் வழி சொந்த பந்தங்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமே ராசியில இருக்கின்ற காரணத்தால உத்தியோகத்துல சொந்த தொழில வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதிய இடமாற்றங்கள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பா கலைத்துறையில பணியாற்ற வரவங்களுக்கு நல்லதொரு பொருளாதாரம், நல்லதொரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதே நேரத்துல சுக்கிரனுடைய வீடாக இருக்கின்ற காரணத்தால ஜவுளித்துறை, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில பணியாற்றுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லதொரு வளர்ச்சி காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ஆக மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குதுங்க. சிறு சிறு நெருக்கடிகள், தொந்தரவுகள், அவமானங்கள் இருந்தாலுமே கூட இந்த மே மாசத்துக்கு அப்புறம் பொருளாதார ரீதியாக நல்லதொரு வளர்ச்சி இருக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால அஷ்டலட்சுமி வழிபாடு உங்களுக்கு எல்லா காலத்திலையும் உயர்வை தரும் அப்படின்னே சொல்லலாங்க. மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தாங்க இருக்கு. மேலும் இந்த வருடம் உங்களுக்கு அனைத்தும் நல்லதாக நடக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.